சின்ன குழந்தைக்கு கூட sunscreen ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க.
ஓ! ம்.
ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தால் கூட அந்த ஹீட்டு இதனால் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி நம்ம ஸ்கின் என்ன டைப் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஓ!
ஆயிலி ஸ்கின்னா, ட்ரை ஸ்கின்னா, இல்லைன்னா சென்சிட்டிவ் ஸ்கின்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
சில பேர் வந்து இப்போ விளையாடுவாங்க ரொம்ப நேரம் வெயிலில், அவங்களுக்கு வந்து physical sunscreen, zinc oxide, titanium dioxide இதெல்லாம் அந்த இடத்துல கிரிக்கெட்டர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க இந்த இடத்துல ஒயிட்டாக.
ஆமா. இங்க போட்டுருக்கோம்.
அது ஒரு ஃபிசிக்கல் sunscreen. அது வந்து அதை தாண்டி உள்ள ஸ்கின்னுக்குள்ளே போகாது சன்லைட்.
ஆ.
அந்த இடம் பேர்னிங் ஸ்பாட் இதுதான், அந்த இடத்த கவர் பண்ணிப்பாங்க. கண்ணாடி மூலமாக கூட ஒரு 70% ரேடியேஷன் வருது ஒரு கண்ணாடி இருந்தால் கூட.
ஓகே. ம்.
அதனால தான் இப்போ காரில் ஓட்டுறவங்க பார்த்தா இந்த கையெல்லாம் கருத்து போயிருக்கும், டேன் ஆயிருக்கும் ஃபுல்லாக.
ம். ம். ம்.
ஸோ டேன் ஆகிறது நல்லது தான். ஏன்னா வந்து டேனே ஒரு ப்ரொடெக்ஷன் தான்.
ம்.
ஆனால் அதோடைய கலர் நமக்கு பிடிக்க மாட்டேன்றது, ப்ரௌனாக ஆகிறதுனால தான் நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு டேனாக பரவாயில்லன்னு விடலாம். பட் ரொம்ப டேன் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த sunscreen எல்லாம்.
வசுந்தரா, இங்க வெயில் பயங்கரமா கொளுத்திட்டு இருக்குல்ல?
ஏ ஆமாம், ரொம்பவே.
ஆ.
நடுவில் கொஞ்சம் மழை வந்தாலும் ரொம்ப ஹாட்டாக சல்ட்ரியாக இருக்குது, வேர்க்குது.
ஆ. ரொம்ப இருக்கு. அது அப்படியே தாங்கவே முடியல. நிறைய இந்த இந்த வெயில் சமயத்துல நிறைய பேர் வந்து நம்ம வியூவர்ஸ்லயும் சரி நிறைய ஒரு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க.
ஆ
என்னன்னா, நிறைய க்ரீம்ஸ் இருக்கு. அந்த sunscreen அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், sunscreen. ஆமாம்
ஏன்னா கண்டிப்பா நீங்க sunscreen போடணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நிறைய க்ரீம்ஸ் இருக்கும்போது அவங்க வந்து என்ன ப்ராடக்ட், என்ன மாதிரியான sunscreen வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருக்காங்க.
ஓகே, டவுட்ஸ் இருக்குது.
அப்போ யாரு என்ன வாங்கணும்?
சின்ன குழந்தைக்கு கூட sunscreen ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க.
ஓ! ம்.
ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தால் கூட அந்த ஹீட்டு இதனால் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி நம்ம ஸ்கின் என்ன டைப் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஓ!
ஆயிலி ஸ்கின்னா, ட்ரை ஸ்கின்னா, இல்லைன்னா சென்சிட்டிவ் ஸ்கின்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த இதில் வந்து sunscreen பாட்டிலில் வெளியில் போட்டிருக்கோம், for oily skin, for dry skin போட்டிருக்கோம்.
ஆமா. போட்டுருக்காங்க.
அதை பார்த்து எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து எவ்வளோ நேரம் வெயிலில் நிற்க போகிறோம், அது ரொம்ப முக்கியம்.
ஆ. ஓ!
ஸோ இப்போ அதில் SPF 10 அப்படின்னு வைங்களேன். ஸோ அது வந்து இன்டூ 10 பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன வரும்?
ம்.
100 100 மினிட்ஸ் நமக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்.
ம். ஓ! அது இன்டு 10. ஆ.
ஆமாம், அது அந்த நம்பர் இன்டூ 10, அதுதான் நமக்கு வந்து ஸ்கின் பேர்ன் ஆகாமல் வெயிலில் நிற்கக்கூடிய டைம்.
ஆ. ஆ.
100 நிமிஷங்கள் நம்ம வெயிலில் நிற்கலாம், ஸ்கின் வந்து பேர்ன் ஆகாமல், எரிஞ்சு போகாமல்.
ம். ம். ம்.
ஸோ அடுத்தது SPF 15னா அது மாதிரி தான் 15 இன்டூ 10.
நோ. ம்.
ஸோ அது 150 நிமிஷங்கள் நமக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இப்போ நான் வந்து ஒரு பைக்கில் போக போகிறேன், ஒரு 2 மணி நேரம் நான் வெயிலில் இருக்க போகிறேன்னா SPF 30 வாங்கிக்கிறது நல்லது.
அது இன்னும் நிறைய நேரம் 300 நிமிஷம் நமக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்.
ஆ. ஆ.
ஸோ எவ்வளோ நேரம் நம்ம வெயிலில் இருக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. உங்கள் ஸ்கின் டைப் என்னதுன்னு பாருங்கள். ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் மேட் ஃபினிஷில் இருக்கிற sunscreen இல்லை ஜெல் டைப்பில் இருக்கிற சன்ஸ்க்ரீனை யூஸ் பண்ணலாம். உங்கள் ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருந்தால் க்ரீமாக இருக்கிற sunscreen இல்லைன்னா ஆயிலி பேஸாக இருக்கிற சன்ஸ்க்ரீனை பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வாங்கும்போது வெளியில் for dry skin, for oily skin, for sensitive skin அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ அதை பாருங்கள். அண்ட் SPF என்ன நம்பர் போட்டிருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி PA++ன்னு பக்கத்தில் இருக்கும். இப்போ அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது அல்ட்ரா வயலட் ஏ கதிர்கள்லேருந்து நம்மளுடைய ஸ்கின்னை பாதுகாக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கானது அந்த கதிர்கள். அதனால PA++ன்னு போட்டால் நார்மல், PA+3 போட்டிருந்தாங்கன்னா அது மாட்ரேட், PA+4+ போட்டிருந்தாங்கன்னா அது வந்து ஸ்ட்ராங்கர். ஸோ அதனால் இந்த sunscreen நம்பர் 1, PA++ 1. So இது ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்து இது உங்களுக்கு எப்படி சூட்டபிளோ அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் அது ஒரு நல்ல சன்ஸ்க்ரீனாக இருக்கும்.
ம்.
ஸோ அதே மாதிரி டிண்டட் sunscreen இருக்குது. லைட்டாக ஃபவுண்டேஷன் கலந்துருக்கும். அது போட்டால் நீங்கள் வேறு ஒரு ஃபவுண்டேஷனே போட வேண்டாம். மேலே பவுட்ரு போடலாம், போடாமையும் போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிண்டட் ஃபவுண்டேஷன் கலந்த sunscreen இருக்குது, அது மாதிரி வாங்கலாம். சில பேர் வந்து இப்போ விளையாடுவாங்க ரொம்ப நேரம் வெயிலில், அவங்களுக்கு வந்து physical sunscreen, zinc oxide, titanium dioxide இதெல்லாம் அந்த இடத்துல கிரிக்கெட்டர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க இந்த இடத்துல ஒயிட்டாக.
ஆமா. இங்க போட்டுருக்கோம்.
அது ஒரு ஃபிசிக்கல் sunscreen. அது வந்து அதை தாண்டி உள்ள ஸ்கின்னுக்குள்ளே போகாது சன்லைட்.
ஆ.
அந்த இடம் பேர்னிங் ஸ்பாட் இதுதான், அந்த இடத்த கவர் பண்ணிப்பாங்க. ஏன்னா ரொம்ப நார்மல் sunscreen போட்டால் வேர்வையிலே அது போயிடும். அதனால அவங்க அந்த மாதிரி போட்டுப்பாங்க. ஸோ அது வந்து ஃபிசிக்கல். அதே மாதிரி நார்மலாக இப்போ நம்மெல்லாம் போடக்கூடியது வந்து கெமிக்கல் பேஸ் தான். கெமிக்கல்னால் அது மினரல். ஸோ பயப்பட வேண்டாம், மினரல் தான். ஸோ அது வந்து ஜிங்க் ஆக்சைடு பேஸில் இருக்கும், இல்லைன்னா டைட்டேனியம் டை ஆக்சைடு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நல்ல ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். அது ஒயிட் காஸ்டிங் இல்லாமல் வெள்ளையாக தெரியாமல் இப்போல்லாம் வந்து ரொம்ப மைல்டாக வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி சன்ஸ்க்ரீன்னு
ஆமா. அதுதான் ரொம்ப நெறைய பேருக்கு என்னன்னா, அது போட்டா அப்படியே பவுடர் அடிச்ச மாதிரி.
வெள்ளையாக தெரியுது. ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நேரம் அது தெரியுது. அத அப்சர்வ் பண்ண ரொம்ப டைம் எடுக்குது.
டைம் ஆகும். நீங்கள் வெளியே போகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே அதை போடுறது நல்லது.
ம்.
கொஞ்சமாக டாட் பண்ணிவிட்டு நல்லா அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு 10-15 மினிட்ஸ் வீட்டில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க.
ம்.
அப்போ தான் அது ஒயிட் ஒயிட்டாக இல்லாமல் இருக்கும். அதோடைய எஃபிகசியும் நல்லாயிருக்கும், நல்லா ஒர்க் ஆகும் அப்போ தான். ஸோ அதனால்
ஓ! 15 மினிட்ஸாவது மினிமம் ஆகணும்.
வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறது நல்லது.
வீட்ல. ஆ. ம்.
அதே மாதிரி ஸ்விம்மிங் போகிறவங்களுக்கு கூட sunscreen இருக்குது.
ம்.
ஸோ ஸ்விம்மர்ஸ்க்குன்னு தனி sunscreen, அது சில்ட்ரனுக்கு, பேபிஸ்க்கு கூட 6 month old பேபிஸ்க்கு கூட sunscreen இருக்குது, அவங்களுக்கும் நீங்கள் பார்த்து வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி இதுக்கான ஸ்பெஷல் ஸ்டோர்ஸ்லலாம் நீங்கள் வந்து யாருக்கு இந்த sunscreen வேணும் அப்படின்னு பார்த்து வாங்கிக்கோங்க.
ம். இப்போ வெளியில இப்போ ஸ்கூட்டியில் போகிறோம், இல்லை டூ வீலர் வேறு பைக்கில் போகிறோம், அப்போது வந்து டைரெக்டாக படுது.
ஆமாம்.
அப்போ அவங்க தான் போடணுமா, இல்லை காருக்குள்ளே அல்ல பஸ்க்குள்ளே போகிறாங்க?
இல்லை, காருக்குள்ளே பஸ்க்குள்ளே இருந்தாலும் போடணும். ஏன்னா ஒரு கண்ணாடி மூலமாக கூட ஒரு 70% ரேடியேஷன் வருது, ஒரு கண்ணாடி இருந்தால் கூட.
ம். ஓகே. ம்.
அதனால தான் இப்போ காரில் ஓட்டுறவங்க பார்த்தா இந்த கையெல்லாம் கருத்து போயிருக்கும், டேன் ஆயிருக்கும் ஃபுல்லாக.
ம் ம் ம்.
ஸோ டேன் ஆகிறது நல்லது தான். ஏன்னா வந்து டேனே ஒரு ப்ரொடெக்ஷன் தான்.
ம்.
ஆனால் அதோடைய கலர் நமக்கு பிடிக்க மாட்டேன்றது, ப்ரௌனாக ஆகிறதுனால தான் நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு டேனாக பரவாயில்லன்னு விடலாம். பட் ரொம்ப டேன் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த sunscreen எல்லாம். ஸோ நீங்கள் வந்து பஸ்ஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் குக்கிங் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லைன்னா எல்லோ லைட்ஸில் எப்போவுமே இருக்கீங்க, ஆர் ப்ளூ லைட்டையே பார்த்துட்ருக்கீங்க, அந்த மாதிரி டைம் எல்லாம் sunscreen போட்டிருந்தா ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன்.
ம்.
ரொம்ப மோசமாயிட்டதுக்கப்புறம் அது சரி பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அது என்ன yellow light blue light?
Yellow light வந்து ரொம்ப சூடு கொடுக்கும்.
ஓஹோ!
அதே மாதிரி ப்ளூ லைட் வந்து நம்ம இந்த கேட்ஜெட்ஸ்லேருந்து வர ப்ளூ லைட்டு.
ஓ, அதுவே வந்து அப்போ அதுவே நமக்கு
ஸோ ஆமாம், அதுவே நம்மளை அதுவே ரேடியேஷன் ஜாஸ்தி.
ஃபோன் மூலமே ரேடியேஷன் வருது நமக்கு.
ஆமாம், எவ்வளோ கிட்ட இருக்குது நமக்கே தெரியுது அது.
அதுக்கே sunscreen வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நம்ம கண்ணே ஐயோ ஐயோன்னு கத்துது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ரேடியேஷன் இருக்குது.
இது எல்லோ எதில் வரும்?
எல்லோ லைட் வந்து நார்மலாக நிறைய பேர் வீட்டில் எல்லோ லைட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஃபோட்டோகிராஃப்ஸு ரூம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம். ரூம்ஸுக்கெல்லாம் யூஸ். ம்
ஸோ அந்த எல்லோ லைட் வந்து எல்இடியாக இருந்தால் பரவாயில்ல, நார்மல் லைட்ஸாக இருந்தால் ரொம்ப சூடு அதில் அதிகமாக இருக்கும்.
ம் ம். ஸோ ம்.
ஸோ சில பேர் ஒரு இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க தலைக்கு மேலே ஒரு லைட் இருக்கும். அது எல்லோ லைட்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு முடியும் கொட்டும், ஸ்கின்னும் டேன் ஆகிடும், ஹைப்பர் பிக்மெண்ட் ஆகும்.
ஓகே. அடடா! ஆ ஆ ஆ ஆ.
அதனால இந்த லைட்டெல்லாம் அதிகமாக படும்பொழுது பிக்மெண்ட்ஸை மேலே தள்ளும் நம்ம உடம்பு. அது நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அது வந்து ப்ரௌன் ஆகிடும், இல்லை ஃபுல் ஃபேஸ்லேயும் கவர் ஆகிடும்.
ம் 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 ம்
ஸோ அதுக்காக நம்ம இந்த sunscreen ஐ கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணுறது நல்லது.
ம் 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 ம். யூஸ் படுத்தணும். இப்போ அந்த ஸ்கின் டைப் வந்து எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது நம்ம?
கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்.
ஏன்னா இப்போ வாங்கணும்னு சொல்லிட்டீங்க, ஆயிலின்னா இப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம். ம். ஸோ நம்ம வந்து அது வந்து நார்மலாக ஒரு பார்லரில் போய் டெஸ்ட் பண்ண சொன்னால் சொல்லுவாங்க.
எப்படி என் screen பண்ணுவீங்க?
பட் அது மாதிரி எதுவும் இல்லைன்னா அவங்க வந்து காலையில் எழுந்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் வெயிட் பண்ணலாம்.
ம்.
1 ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு முகம் கழுவாமல் ஜஸ்ட் ஃபேஸை ஒரு கண்ணாடியில் பார்க்கலாம்.
முகம் கழுவ வேண்டாம். அதாவது நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக இதை பண்ணுங்க. ம்
ஸோ ஒரு ஃபேஸ் வந்து நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது இந்த டீ ஜோனில் எண்ணெய் வடிஞ்சிட்ருக்கு அப்படின்னா அப்போ இந்த டீ ஜோன் வந்து ஆயிலின்னு அர்த்தம்.
ம். ஓ.
இந்த பக்கத்தில் ரொம்ப எண்ணெய் வடியுது அப்படின்னா இது you zone.
ம் ம்
So இந்த யூ ஜோனும் ஆயிலின்னு அர்த்தம். அப்போ ரெண்டுமே ஆயிலியாக இருந்தால் ஆயிலி ஸ்கின்.
ம்.
இது மட்டும் ஆயிலியாக இருந்தால் அது காம்பினேஷன் ஸ்கின்.
காம்பினேஷன்.
ரெண்டுமே ஆயிலியாக இல்லைன்னா அது நார்மல் ஸ்கின்.
ஆ ஆ ஓ.
ஸோ அதை வச்சு நம்ம 1 ஹவர் எழுந்து.
ட்ரைன்னா எப்படி கண்டுபிடிங்க?
ட்ரைனா ரெண்டுமே அது ஆயிலியாக இருக்காது, Normal to dry.
ம்.
ஸோ டு ட்ரை, ஆமாம், ரெண்டுமே சாதாரணமாக இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின் அர்த்தம். ஸோ இது மாதிரி கண்டுபிடிக்கலாம். ஆர் இன்னும் கிளியராக தெரியணும்னா ஒரு ஸ்கின் டெஸ்டர் கருவி மூலமாக யாரையாவது உங்களுக்கு பார்த்து சொல்ல சொல்லலாம்.
பக்கத்தில் பார்லர்ஸ் இருந்தால் போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சன்ஸ்க்ரீனை வாங்கலாம்.
Sunscreen வாங்கிக்கலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
யா, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க.
Thank you, thank you Vasundhara.
Thank you, thanks a lot, bye.
Thank you very much. அழகு ரகசியங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை 4 மணிக்கு. இதே போல் தொடர்ந்து நீங்கள் சுவாரஸ்யமான பல வீடியோக்களை பார்க்க எங்களது Nayaki TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.